கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அரவணைக்கும் கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக, நீங்கள் திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றார். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் இந்த காலை நேரத்தில். நீங்கள் திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று ஒரு அருமையான வேத வசனத்தினை வாசித்தோம். பிரியமானவர்களே, திடமனதாய் இருங்கள், திடமனதாய் இருந்து காரியங்களை நடப்பீங்கள், காரியங்களை செய்யுங்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், திடமனதாய் இருங்கள் என்று தேவன் சொல்கிறார். அன்றைய வாழ்க்கையிலே நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது யோசிக்கிறோம், நிலை தடுமாகிறோம், செய்யவா வேண்டாமா என்று சிந்திக்கிறோம். ஒரு சரியான முடிவு எடுக்க நாம் தயங்குகிறோம். ஆனால் தேவன் சொல்கிறார், நீ திடமனதாக இருந்து காரியங்களை நடப்பீங்கள், காரியங்களை செய்யுங்கள், கர்த்தரை நம்பி நீங்கள் காரியங்களை செய்யுங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் யாருக்கு துணையாய் இருப்பார்? தேவன். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறார். உத்தமன் என்றால் யார்? வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள் உத்தமர்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள், வேதம் என்ன சொல்கிறதோ அதன்படி செய்கிறவர்கள். வேதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா உபதேசங்களை சொல்கிறது. அந்த வேதத்தின்படி நடக்கிறவர்கள் உத்தமர்கள். அந்த உத்தமர்களுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறார். அந்த உத்தமர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நிலைப்படும், வாய்க்கப்படும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோபு என்ற ஒரு பக்தன் இருந்தான். அவனை குறித்து ஆண்டவரே சொல்கிறார், சாட்சியாய் சொல்கிறார். அந்த ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் மனிதன், அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிற மனுஷனாயிருந்தான் என்று வேதம் சொல்கிறது.
பிரியமானவர்களே, யோபு ஆண்டவர் கீழ்ப்படிந்து வாழ்ந்தான், உத்தமமாய் வாழ்ந்தான், அவருடைய பார்வைக்கு அருமையானவனாய் வாழ்ந்தான். எனவே அவன் வாழ்க்கையில் பெரிய சோதனை வந்தாலும் கர்த்தர் அவனுக்கு துணையாய் நின்றார், உயிரை பாதுகாத்து கொண்டார். அவனுடைய பின்னான வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவனுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை இரட்டத்தனையாய் இருந்தது. பிரியமானவர்களே, அந்த உத்தமன் சொன்ன வார்த்தை என்ன? அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மீது நம்பிக்கை இருப்பேன் என்று சொன்னாரே. அப்படிப்பட்ட நம்பிக்கை ஆண்டவர் மீது வைத்திருந்து உத்தமமாய் அவரை பின்பற்றி நாம் வாழும் பொழுது பிரியமானவர்களே, நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார், நிலைப்படுத்துவார் என்று நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், திருமண காரியமாக இருக்கட்டும், வியாபார காரியமாக இருக்கட்டும், பிள்ளையுடைய எதிர்காலமாக இருக்கட்டும், என்ன நடந்தாலும் என்ன இருந்தாலும் நீ திடமனதாக இருந்து உத்தமமாய் வாழ்ந்து காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உத்தமனுக்கு கர்த்தர் என்றைக்கும் துணை நிற்கிறார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே, உத்தமமாய் நடக்க கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகள் செய்கிற காரியங்களை திடப்படுத்துங்க, நிலைப்படுத்துங்க ஆண்டவரே. இதோ சாமி, திடமனதாய் இருந்து காரியங்களை நடப்பிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இதனால என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க ஆண்டவர். ஒருவேளை வியாதி இருக்கலாம், பலவீனம் இருக்கலாம், எல்லாற்றையும் மாற்றி எங்களுக்கு சுகத்தை விரும்பக்கூடிய ஆண்டவர் எல்லாருக்கும் சுகத்தை கொடுத்து பலத்தை கொடுத்து ஆண்டவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.